Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை ஸ்தோத்திரங்க. இந்த காலை வேளையில நம்ம தொடர்ந்து உபவாசத்தை குறித்து பார்த்து கொண்டு வந்தோம். நேற்று தினத்துல இயேசு கிறிஸ்துவானவர் உபவாசித்தார். அவருக்கு என்ன சோதனை வந்தது, நமக்கும் அப்படி வந்தால் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து பார்த்தோம். இன்றைக்கும் கூட உபவாசத்துல பல வகை உண்டு. மூன்று நாள் உபவாசம், ஏழு நாள் உபவாசம், இருபத்தி ஓரு நாள் உபவாசம், நாற்பது நாள் உபவாசம். வேதத்துல யாரெல்லாம் இந்த நான்கு முறையிலும் இருந்தார்கள், எப்படியெல்லாம் ஜெயித்தார்கள் என்பதை குறித்து தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். எஸ்தரை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரியும். எஸ்தர் ஆஹ் புத்தகத்துல நீங்க படித்து பார்க்கும் பொழுது மொர்தெகாய், எஸ்தர் போன்றவர்கள் போல அநேக யூதர்கள் சிறைப்பிடித்து கொண்டு சூசான்ங்கிற அந்த பட்டணத்துல வைத்து அவர்களை ஆஹ் அடிமையாக வைத்திருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அங்க ஒரு துஷ்ட ஒரு மனிதன், ஆமான் என்கிற ஒரு மனிதன் அவர்களுக்கு விரோதமாக எழும்பி யூதர்களை எல்லாம் எப்படியாக அழிக்க வேண்டும் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். இதனால ஆஹ் மொர்தெகாய் மிகவும் எப்படியாக இந்த காரியங்களை தடுக்க வேண்டும் என்று சொல்லி எஸ்தருக்கு அறிவித்து இதை சொல்லுகிறான். எஸ்தர் என்ன சொல்லுகிறார்? ஆஹ் நானும் என் தாதிமாரும் என்ன பண்ணுவோம், உபவாசமா இருக்கிறோம். நீங்க ஒண்ணு பண்ணுங்க, ஆஹ் சூசான்ல இருக்கிற எல்லா யூதரையும் கூடி வர சொ சொல்லுங்க. அவங்க எல்லாரையும் மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் உபவாசமா இருங்க. இவ்விதமாய் நம்ம இனத்தாருக்காக நம்ம எல்லாரும் போய் உபவாசம் பண்ணுவோம். நான் செத்தாலும் சாகுறேன், நான் சட்டத்தை மீறி நான் போய் ராஜாவுக்கு முன்பாக நிற்கிறேன், அப்போ நீங்க எனக்காக எல்லாரும் வேண்டிக் கொள்ளுங்க உபவாசமா இருந்து என்பதாக அவங்க போய் அவங்க கிட்ட சொல்லி அனுப்புறாங்க. இந்த இது ஆஹ் எஸ்தர் சொல்லுகிறது தன் இனத்தா யூத ஜனங்கள். இது நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு வரும் பொழுது நம்ம எதை, நம்மளுடைய இனத்தார் யாரு? கிறிஸ்தவர்கள், ஊழியர்கள். இன்றைக்கு உலகம் எங்கிலும் நம்ம அநேக நாள் உபவாசித்து நம்ம சொ சொந்த பங்க பந்தங்களுக்காக தேவைகளுக்காக தான் நம்ம செபிக்கிறோம். கிறிஸ்தவர்களுக்காக, ஊழியர்களுக்காக ஊழியங்களை தாங்கும்படி நம்ம ஜெபித்தது உண்டா? நாம் இந்த மூன்று நாள் உபவாசமாக யாராலும் ஜெபிக்க வேண்டும் என்று விரும்பினால் எஸ்தரை போல இப்படி உபவாசியுங்கள். யூதர் மற்றும் தன் இனத்தார் என்பது கிறிஸ்தவர்களையும் ஊழியர்களையும் குறிக்கிறது. அநேக நியூஸ்களை கேள்விப்படுகிறோம். சபையை ஆராதனையை நடத்த விடாமல் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமா சபையில எழும்பி அவர்களை அடிப்பதும் நொறுக்குவதும், ஆஹ் வேதத்தை மிதிக்க சொல்வதும் அதை எரிக்க சொல்வதும், ஆஹ் அவங்க மனைவி பிள்ளைகளை அடிப்பதும் நொறுக்குவதும் கொல்லுவதும் அநேக காரியங்களை கிறிஸ்தவர்களுக்கு சபைக்கு விரோதமாய் எழும்புவதை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். மிஷினரிமார்கள் எல்லாம் எவ்வளவு துன்பப்படுகிறார்கள், எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள். இன்றைய தினத்துல நாம் என்ன செய்யணும்? ஊழியர்களை தாங்கும்படி நாம் அநேகருக்காக உபவாசித்து ஜெபிக்க வேண்டியது நம்மளோட கடமையா இருக்கிறது. உபவாச நேரத்துல அதிகாலையில திறப்புல நின்று கூட நம்ம என்ன பண்ணலாம், நம்முடைய எல்லாம் நம்மளுடைய இனம் தானே, ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் தானே நம்ம, நம்மளுடைய இனத்தாருக்காக நம்ம என்ன செய்ய வேண்டுமா, தேவ சமூகத்துல உட்கார்ந்து உபவாசித்து ஜெபிக்க வேண்டும். எவ்வளோ துன்பங்களை அனுபவிக்கிறார்கள். எல்லாம் நமக்கு அநேக பேர் ரட்சிக்கப்படணும், எப்படியாகலும் உலகமெங்கிலும் தேவனுடைய சுவிசேஷம் பரவ வேண்டும் என்பதற்காக தான் இந்த உலகத்துக்கு அடிமைகளா இருக்கிற எவ்வளவோ ஜனங்கள் இருக்கிறாங்க. இந்த சூசான்ல அடிமைப்பட்டிருக்கிற மாதிரி எவ்வளோ பேர் அடிமைகளா இருக்கிறாங்க. அவங்க எல்லாரையும் கிறிஸ்துவிடமாய் மீட்டுக்கொள்வதற்கு ஜெபம் மட்டும்தான் நமக்கு ஒரே ஒரு ஆயுதமா இருக்கிறது. எனவே கிறிஸ்தவர்களுக்காக, ஊழியர்களுக்காக, சபைக்காக எத்தனையோ சபைகள்ல சபையை கட்ட முடியாமல் அது பெருக பண்ண முடியாமல் கஷ்டப்படுகிறார். குடிசையிலிருந்து ஆராதிக்கிறார்கள். எத்தனையோ பேர் அந்த சபையில பல தேவைகள் இருக்கிறது. அவங்க அந்த மைக்கு கூட தேவைப்படுகிறது. அந்த அளவுக்கு சபையில தேவைகளோடு இருக்கிறார்கள். ஆனா அந்த அந்த மாதிரி நம்மளுடைய சபைகளுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டியது நம்மளுடைய கடமையா இருக்கிறது. எனவே எல்லாருமாக சேர்ந்து நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம், எப்படி எஸ்தர் ராஜாத்தி சட்டத்தை மீறி ராஜாவினிடத்துல போய் இப்படிப்பட்ட காரியங்களை செய்தாலும் அதே போல நாமும் என்ன செய்ய வேண்டுமா, நம்மளுடைய ஜனத்தாருக்காக தேவ சமூகத்துல உட்கார்ந்து ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. சபைக்கு விரோதமா இனி யாரும் எழும்பக்கூடாது. எந்த அதிகாரங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அது அந்த மிஷினரிமார்களுக்கு அந்த ஊர்ல இருக்கிற நிறைய பேர் பிரச்சனை. ஒரு இடத்துல ஒரு ஊழியர் இருபத்தி ஒரு பேர் ஊழியத்துக்கு போயிருந்தாங்களாம். காட்டுவாசிகள் மத்தியில மாட்டிக்கொண்டு அவர்களை ஒரே இதுல கட்டி போட்டு அந்த காட்டுவாசிகள் அவர்களை கொல்லும்படியாக வந்தார்களாம். சபையில இருபத்தி ஓரு சகோதரிகள் உபவாசித்து அவர்களுக்காக ஜெபித்து கொண்டு இருந்தார்களாம் அவங்களுடைய சபையிலிருந்து. அப்போ அவங்க கொல்ல வந்த மனிதர்களுக்கு சுத்தி என்ன நடந்ததாம், இவர்களை பாதுகாக்கும் வண்ணமாக அவர்களை சுற்றி அக்கினி மிகப்பெரிய உயரமாக அவர்களையும் தாண்டி அக்கினி எரிய ஆரம்பிச்சுதான் பற்றி. அப்ப அதை கண்ட உடனே இவர்களை நம்ம கொல்ல போகும்போது இவங்களை சுத்தி ஏதோ ஒண்ணு நடக்குது என்று பயந்து இவங்க என்ன பண்ணாங்களாம், விட்டு விட்டு ஓடி போய் விட்டார்களாம். அது அவங்க வந்து சபையில சாட்சி சொல்லும் போது அவங்க எல்லாரும் சொன்னாங்களாம், நாங்க சபையில மூன்று நாள் பாஸ்டிங் இருந்து ஜெபித்தோம், நாங்க இருபத்தி ஒரு பெண்களாய் கூடி ஜெபித்தோம், இந்த அந்த நீங்க சொல்லும் போது எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. எனவே நம்மளுடைய ஜெபங்கள் ஒருபோதும் வீணாய் போவதில்லை. ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளையில கூட திரு சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எஸ்தர் ராஜாத்தி தன்னுடைய இனத்தாருக்காக ஜெபித்தது போல நாங்களும் ஆண்டவரே கிறிஸ்தவர்களுக்காக, ஊழியர்களுக்காக, ஊழியங்களை தாங்கி பாதுகாப்புக்காக ஜெபிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.